உப்பு சப்பில்லாத தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுவிட்டு அதனை ஹீரோ என பாஜக விமர்சிப்பதாக புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சித்துள்ளார். அவருடன் நம்முடைய செய்தியாளர் விவேக் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம். இந்த பிரச்சாரம் எந்த அளவில் போயிட்டு இருக்கு தற்பொழுது? அதே போல பாஜகவும் தற்பொழுது தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கைக்கும் இந்த பாஜகவோட தேர்தல் அறிக்கைக்கும் என்ன மாதிரி வித்தியாசங்கள் இருக்கு?
தேர்தல் பிரச்சாரம் நல்லா போயிட்டுருக்கு. அதாவது மிக சிறப்பான முறையில் ஒரு பக்கம் வேட்பாளர் போகிறார், இன்னொரு பக்கம் நான், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி தலைவர் என்று பிரிந்து கொண்டு மதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகளோடு இணைந்து தேர்தலை சந்திக்கிறோம். மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு இருக்கிறது. நேற்று தான் மாய போயிருந்தோம். மாய பகுதியில் உள்ள பெரியோர்களும் தாய்மார்களும் வீட்டை விட்டு வெளியில் வந்து வைத்தியலிங்கம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். அதே போல் ஏனம் பகுதியில், காரைக்கால் பகுதியில், புதுச்சேரியில் பல பகுதிகளுக்கு சென்று பிரச்சாரம் செய்திருக்கிறோம். மக்கள் வந்து அமோக வரவேற்பு வைத்தியலிங்கம் அவர்களுக்கு இருக்கிறது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பொறுத்த வரைக்கும் சிறப்பான அம்சங்கள் அதில் இருக்குது. குறிப்பாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அருமையான திட்டத்தை குறிப்பிட்டிருக்காரு, வறுமை ஒழிப்பு திட்டம். அந்த வறுமை ஒழிப்பு திட்டத்தில் அவர் சொல்லியிருக்கிறது வந்து ஒரு 25 கோடி மக்களுக்கு, இந்த நாட்டில் உள்ள 130 கோடி மக்கள் தொகையில் 25 கோடி மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அவங்க வங்கி கணக்கில், தாய்மார்கள் வங்கி கணக்கில் 6000 ரூபாய் போட்டு 72,000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலைவர் ராகுல் காந்தி வந்து மாநில அந்தஸ்து, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. நீட்டு தேர்வை ரத்து செய்வேன்னு சொல்லியிருக்காரு. விவசாயிகளுக்கு தனி அமைச்சரவை, தனி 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 பட்ஜெட் போடுவேன்னு சொல்லியிருக்காரு. விவசாயிகள் கடன் ரத்து செய்வேன்னு சொல்லியிருக்காரு. விவசாயிகளுக்கான திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே வரத்துக்கு மானியம், விதைக்கு மானியம், அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு தொகை, அவங்களுடைய விளைபொருளுக்கு இரட்டிப்பு தொகை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. மீனவர்களுக்கு திட்டங்கள், குறிப்பாக அவங்களுக்கு தனி அமைச்சரகம் அமைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மீனவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மீன்பிடி இல்லாத காலங்களில், தடை காலங்களில் அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, இன்சூரன்ஸ் திட்டம், இதை குறிப்பிட்டிருக்காரு. மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. மகளிருக்கு வந்து மேம்பாட்டு திட்டத்துக்காக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சலுகை அறிவிச்சிருக்காரு. இப்படி பல திட்டங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கை இருக்குது. ஆனால் பாரதிய ஜனதா அறிக்கையில் உப்பு சப்பு இல்லாத அறிக்கையாக இருக்குது. ஒரே ஒரு திட்டம், 1 லட்சம் ரூபாய் கடன் வட்டி இல்லாத கொடுப்போம் விவசாயிகளுக்குன்னு சொல்கிறாரு. இது ஒரு திட்டமா? அது வந்து ராமர் கோயில் கட்டுவன்றது ஒரு திட்டமா? அல்லது வந்து காஷ்மீருக்கு உள்ள தனி அதிகாரத்தை பறிப்புன்றது ஒரு திட்டமா? பாரதிய ஜனதா அவருடைய தேர்தல் அறிக்கை ஒரு காலி டப்பா. ஆனால் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை இந்த 2019 தேர்தலுக்கான கதாநாயகன்.
ஆனால் பாஜக என்ன சொல்றாங்கன்னா அவங்களோட தேர்தல் அறிக்கை தான் ஒரு ஹீரோ போல இருக்கு, காங்கிரஸ் கட்சி அறிக்கையில் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது அப்படின்றாங்க.
இல்லை, அவங்க ஹீரோ மாதிரி டூப்பு போட்டிருக்கலாம், அது ஹீரோ கிடையாது. உண்மையிலே காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை தான் ஹீரோ. எல்லா ஊடகங்களும், எல்லா பத்திரிகைகளும், எல்லா தொலைக்காட்சிகளும், எல்லா கருத்து கணிப்பு சொல்கிறவங்களும், எல்லா தலைவர்களும் பாராட்டுறாங்க.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி என்ன நிலைமை அடையும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அமோக வெற்றி பெறும். தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வருவார். வைத்திலிங்கம் புதுச்சேரியிலேருந்து அமோக வெற்றி பெற்று டெல்லிக்கு வந்து டெல்லி சென்று அவர் வந்து மந்திரி ஆவார்.